திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Welcome to my channel Shivaayam. இந்த Shivaayam சேனல்ல Thevaram த்தில் இருக்கும் ஒவ்வொரு திருமுறைகளிலிருந்தும் ஒவ்வொரு பதிகமாக நம்ம பயிற்சி பண்ணிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இந்த வீடியோல நம்ம பயிற்சி பண்ண போறது Sundarar பெருமான் அருளிய 7ஆம் திருமுறையில் இருந்து நீள நினைந்தடியேன் என்கின்ற அற்புதமான பதிகத்தை நம்ம பயிற்சி பண்ண போறோம். இந்த Shivaayam சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பொருளோடு ஒவ்வொரு பதிகத்தையும் நீங்க பயிற்சி பண்ணலாம். இப்போ இந்த பதிகத்துல Sundarar பெருமான் இறைவனிடம் உதவி வேண்டி இந்த பதிகத்தை பாடியிருக்கிறார். இப்போ ஒவ்வொரு பாடலுக்கும் உரிய பொருளை பார்த்துவிட்டு அதுக்கப்புறமா நம்ம பதிகத்தை பயிற்சி பண்ணலாம். முதல் பாடலுக்குரிய பொருள்: உமது அடியவனாகிய நான் உம்மை நெடுக நினைத்து தினந்தோறும் விடாமல் முறையாக தொழுவேன். ஆடவர் நெஞ்சை அறுத்தலின் வான்போலும் கண்களை உடையவளாகிய அப்பறவை பசியால் வாடி வருந்தா வண்ணம் திருக்கோளிலியில் எழுந்தருளிய எம்பெருமானே, குண்டையூரில் உமது அருளால் சிறிது நெல்லை பெற்றுள்ளேன். அதனை திருவாரூரில் கொண்டு சேர்க்க ஆளில்லை. எம்பெருமானே, அதனை கொண்டு போய் சேர்க்க கட்டளையிட்டு அருள்வீராக. உமைவோர் அசையாய் கூன் பயின்று வருதல் இசை தமிழிற்கு இயல்பே என்று கூறுகின்றார். இரண்டாவது பாடலுக்குரிய பொருள்: வண்டுகள் விரும்பும் கூந்தலை உடையவளாகிய உமை என்னும் நங்கையை ஒரு பாகத்தில் உடையவனே, பகைமை கொண்டவர்களது முப்புரத்தை எரித்த எங்கள் அந்தணனே, தெளிந்த அலைகளை உடைய நீரை உடைய வயல்கள் சூழ்ந்த திருக்கோளிலியில் எழுந்தருளியிருக்கும் எம்பெருமானே, உலகெலாம் ஆகியவனே, அடியேன் சில நெற்களை குண்டையூரில் சேர்ப்பிக்க எனக்கு ஆள் இல்லை. ஆதலின் அவைகளை அங்கு சேர்ப்பித்து உதவ நீ எவர்க்கேனும் கட்டளையிட்டு அருள்வாயாக என்று கூறுகின்றார். மூன்றாவது பாடலுக்குரிய பொருள்: திருக்கோளிலியில் கோயில் கொண்டிருக்கும் எம்பெருமானே, எல்லோர்க்கும் முன்னவனே, யாவர்க்கும் மருட்கையை தரத்தக்க செயல்களை செய்ய வல்லவனே, உன் திருமேனியில் உமையை ஒரு பாகத்தில் வைத்தாய், சடையில் கங்கையை வைத்தாய். நீ மாதர்களின் வருத்தத்தை அறிவாய். அதனால் உன்னை வேண்டுகிறேன். அடியேன் சில நெல் மூட்டைகளை குண்டையூரில் பெற்றேன். அவைகளை என் இல்லத்தில் கொண்டு சேர்ப்பிக்க எனக்கு ஆள் இல்லை. அவைகளை அங்கு சேர்ப்பித்து உதவ நீ யாருக்காவது கட்டளையிட்டு அருள்வாயாக என்று கூறுகின்றார்.
நான்காவது பாடலுக்குரிய பொருள்: திருக்கோளிலியில் கோயில் கொண்டிருக்கும் எம்பெருமானே, நான் உனக்கு சொல்ல வேண்டுவது என்ன இருக்கிறது? முதலில் உமையை மணந்து இடப்பாகத்தில் வைத்தாய். உன்னை யாரும் தூற்றவில்லை. ஆதலால் என் இல்வாழ்க்கைக்கு வேண்டியதை செய்தாலும் யாரும் தூற்ற மாட்டார்கள். எனக்கு சில நெற்களை குண்டையூரில் பெற்றேன். அதை என் இல்லத்திற்கு எடுத்துச் செல்ல ஆள் கிடைக்கவில்லை. அவற்றை அங்கு சேர்த்து உதவ யாருக்கேனும் கட்டளை இடுவீராக என்று கூறுகின்றார். ஐந்தாவது பாடலுக்குரிய பொருள்: உமையை ஒரு பாகத்தில் உடைய முக்கட் கடவுளே, மண்டையோட்டில் பிச்சை ஏற்று திரிகின்ற பாசுபத வேடத்தை உடையவனே, கொல்லை வளமுள்ள திருக்கோளிலியில் எழுந்தருளி இருக்கும் எம்பெருமானே, அடியேன் சில நெற்களை குண்டையூரில் பெற்றேன். அவைகளை என் இல்லத்தில் கொண்டு சேர்ப்பிக்க ஆளில்லை. ஆகவே அடியேனது அத்துன்பத்தை நீக்கி அவற்றை அங்கு சேர்ப்பித்து உதவ வேண்டுகிறேன். ஆறாவது பாடலுக்குரிய பொருள்: குறாமலர் பொருந்தியுள்ள கூந்தலை உடைய உமையை ஒரு பாகத்தில் உடையவனே, பாம்பை கட்டியுள்ளவனே, Thirukozhili பெருமானே, எல்லாவற்றையும் நீயே அறிபவன். ஆதலின் பறவையின் பசி துன்பத்தையும் அறிவாயன்றோ? அவள் பொருட்டு அடியேன் சில நெற்களை நிலவளம் நீர்வளம் மிக்க குண்டையூரில் பெற்றேன். அவைகளை அவள்பால் சேர்ப்பிக்க எனக்கு ஆள் இல்லை. அவற்றை அங்கு சேர்ப்பித்து உதவ நீ யாருக்காகிலும் கட்டளை இடுவீராக என்று கூறுகின்றார். ஏழாவது பாடலுக்குரிய பொருள்: மணம் பொருந்திய கூந்தலை உடைய உமையவளை ஒரு பாகத்தில் விரும்பி வைத்துள்ளவனே, செம்பொன் மாளிகைகள் நிறைந்த திருக்கோளிலியில் எழுந்தருளி இருக்கின்ற பெருமானே, அடியேன் சில நெற்களை குண்டையூரில் பெற்றேன். அவைகளை என் இல்லத்தில் சேர்ப்பிக்க எனக்கு ஆள் இல்லை. உன்னையே நம்பி இருப்பவன் நான். அவற்றை அங்கு சேர்ந்து உதவ நீ ஆவன செய்வாயாக என்று கூறுகின்றார். எட்டாவது பாடலுக்குரிய பொருள்: இராவணனது தலைகளையும் கைகளையும் நெரித்திட்ட எங்கள் முதற் கடவுளே, திருக்கோளிலியில் கோயில் கொண்டிருக்கும் பெருமானே, என் இல்லாள் பறவை தன் வாழ்க்கையை நடத்த முடியாமல் வருந்துகின்றாள். அவள் பொருட்டு அடியேன் சில நெற்களை குண்டையூரில் பெற்றேன். அவைகளை அவள் பால் சேர்ப்பிக்க எனக்கு ஆள் வசதி இல்லை. நீ இரக்கமுடையாய், அடியேன் பொருட்டு அவற்றை அங்கு சேர்த்து உதவ வேண்டுகிறேன். ஒன்பதாவது பாடலுக்குரிய பொருள்: முற்காலத்தின் உள் அளவை காணப் புகுந்த திருமால் ஏனமாய் மண்ணை தோண்டியும் பிரமன் அன்னமாய் விண்ணில் பறந்தும் அதனை காணாதவர்களாக ஆயினர். நீர்வளம் நிலவளம் மிக்க திருக்கோளிலியில் எழுந்து அருளியிருக்கும் பெருமானே, எல்லா உலகமும் ஆனவனே, அடியேன் சில நெற்களை குண்டையூரில் பெற்றேன். அவைகளை என் இல்லத்தில் சேர்க்க எனக்கு ஆள் இல்லை. அவைகளை அங்கு கொண்டு சேர்க்க உதவுவீர்களாக என்று கூறுகின்றார்.
10வது பாடலுக்குரிய பொருள்: கொல்லையினது விளங்களை உடைய முல்லை நிலத்தை உடைய திருக்கோளிலியில் விரும்பி இருக்கின்ற பெருமானை நல்லவர்கள் துதிக்கின்ற திருநாவலூரான் தனக்கு நெல் எடுக்க ஆட்களை தருமாறு வேண்டி பாடிய இப்பத்து பாடல்களையும் பாடவல்லர் இம்மையில் தங்கட்கு உள்ள இடர்களை நீக்கி அம்மையிலும் தேவர்கட்கு மேலாய மேல் உலகத்தை ஆழ்வார்கள். மிகவும் அற்புதமான இந்த பதிகத்தின் உடைய பொருளை பார்த்தோம். இப்பொழுது 7ஆம் திருமுறையில் இருந்து Sundarar பெருமான் அருளிய நீள நினைந்தடியேன் என்கின்ற அற்புதமான பதிகத்தை நம்ம பயிற்சி பண்ண போறோம். இந்த பதிகத்தினுடைய பண் நட்டராகம், ராகம் பந்துவராளி. மிகவும் அற்புதமான மிக எளிமையான ராகத்தோடு இந்த பதிகம் அமைந்திருக்கின்றது. இப்பொழுது இந்த பதிகத்தை நம்ம பயிற்சி பண்ணலாம். NeelaNinaindhadiyen உனை நித்தலும் கை தொழுவேன், வாழன கண்மடவாள் அவள் வாடி வருந்தாமே. கோளிலியம் பெருமான் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன், ஆளிலையம் பெருமான் அவை அட்டி தரப்பணியே. வண்டமரும் குழலாள் உமை நங்கையோர் பங்குடையாய் விண்டவர் தம் புறம் மூன்றெறி செய்தயம் வேதியனே. தென்திரை நீள்வயல் சூழ் திருக்கோளிலியம் பெருமான் அண்டமதாயவனே அவை அட்டி தரப்பணியே. பாதியோர் பெண்ணை வைத்தாய் படரும் சடை கங்கை வைத்தாய் மாதர் நல்லார் வருத்தம் அது நீயும் அரிதியன்றே. கோதில் பொழில் புடை சூழ் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன் ஆதிய அற்புதனே அவை அட்டி தரப்பணியே.
சொல்லுவதென்னுனை நான் தொண்டை வாயுமை நங்கையை புல்கி இடத்தில் வைத்தாய் ஒரு பூசல் செய்தாருளரோ. கொல்லை வளம் புறவில் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன் அல்லல் களைந்தடியேற்கு அவை அட்டி தரப்பணியே. முல்லை முறுவலுமை ஒரு பங்குடை முக்கணனே பல்லையர் வெண்தலையில் பலி கொண்டுழல் பாசுபதா. கொல்லை வளம் புறவில் Thirukozhili எம்பெருமான் அல்லல் களைந்தடியேற்கு அவை அட்டி தரப்பணியே. குரவமரும் குழலால் உமை நங்கையோர் பங்குடையாய் பறவை பசி வருத்தம் அது நீயும் அரிதியன்றே. குரவமரும் பொழில் சூழ் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன் அரவம் அசைத்தவனே அவை அட்டி தரப்பணியே. எம்பெருமான் உனையே நினைந்தே துவன் எப்பொழுதும் வம்பமரும் குழலால் ஒரு பாகம் மறந்தவனே. செம்பொனின் மாளிகை சூழ் Thirukozhili எம்பெருமான் அன்பதுவாயடியேற்கு அவை அட்டி தரப்பணியே. அரக்கன் முடி கரங்கள் அடர்த்திட்ட எம் ஆதிபிரான் பறக்கும் அரவல் குழால் பறவை அவள் வாடுகின்றாள். குரக்கினங்கள் குதிகொள் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன் இரக்கமதாயடியேற்கு அவை அட்டி தரப்பணியே.
பண்டைய மால்பிரமன் பரந்தும் இடந்தும் அயர்ந்தும் கண்டிலராய் அவர்கள் கழல் காண்பரிதாய பிரான் தென்திரை நீர் வயல் சூழ் Thirukozhili எம்பெருமான் அண்டமதாயவனே அவை அட்டி தரப்பணியே கொல்லை வளம் புறவில் Thirukozhili மேயவனை நல்லவர் தாம் பரவும் திருநாவல ஊரனவன் நெல்லிட ஆட்கள் வேண்டி நினைந்தேத்திய பத்தும் வல்லார் அல்லல் களைந்துலகில் அண்டர் வானுலகாள்பவரே. நெல்லிட ஆட்கள் வேண்டி நினைந்தேத்திய பத்தும் வல்லார் அல்லல் களைந்துலகில் அண்டர் வானுலகாள்பவரே. அண்டர் வானுலகாள்பவரே. திருச்சிற்றம்பலம். மிகவும் அற்புதமான இந்த பதிகத்தை நாம் தினமும் பயிற்சி செய்து இறையருள் பெறுவோம். இந்த Shivaayam சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன்ல பல புதிய பதிகங்களை நம்ம பயிற்சி பண்ணலாம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.